அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது அனைத்து கொடிய தோஷங்களை நீக்கும் தேவ தேவாஷ்டமி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். கொடுத்த கடன் வசூலாக பைரவர் சன்னதியில் தொடர்ந்து 8 செவ்வாய்க்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபட உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். தை மாத வளர்பிறை அஷ்டமி தேவ தேவாஷ்டமி தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. கால பைரவருக்கு எந்த ராசிக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். பைரவர் என்றால் பக்தர்களின் பயத்தை நீக்குபவர் என்று பொருள். பைரவரை வழிபட்டால் நிச்சயம் உடனே கைமேல் பலன் கிடைக்கும். இவரின் அருள் இருந்தால் அஷ்ட சித்திகளும் கைகூடும் என்பதை உணர்ந்ததால் சமீப காலமாக சிவ ஆலயங்களில் பைரவர் சன்னதியில் மக்கள் கூட்டம் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. குறிப்பாக அஷ்டம் திதி நாட்களில் பைரவருக்கு அரளிப்பூ மாலை சாற்றி வழிபடுகின்றனர். இந்த முக்கியமான நாட்களில் பிற்பகல் தொடங்கி உங்களுக்கு அடுத்த நாள் வரை மாலை இந்த அஷ்டமி திதி உள்ளதால் பைரவர் வழிபாடு பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். காலத்தின் கடவுளான கால பைரவர் தலை விதியை மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டவர். சிவபெருமானின் அம்சமாக பைரவர் கருதப்படுகிறார். காசி நகரின் காவல் தெய்வம் இவர். நவ கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் கட்டுப்படுத்துபவர் பைரவர்தான். கடன் பிரச்சனைகளை நீக்கி பணம் வருமானம் அதிகரிக்க, செல்வ வளம் பெருக கால பைரவருக்கு விளக்கேற்றி வழிபட வேண்டும். குறிப்பாக வளர்பிறை அஷ்டமி நாளில் 11 தீபங்கள் ஏற்றி வழிபட கடன் பிரச்சனைகள் நீங்கும், பயம் அகலும், எதிரிகள் தொல்லை நீங்கும். பைரவருக்கு வில்வம் மற்றும் வாசனை மலர்களால் ஆர்ச்சனை செய்து வணங்கினால் கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். இந்த தை மாதத்தில் வரும் இந்த வளர்பிறை இந்த தேய்பிறை நாட்களிலும் வரும் இந்த அஷ்டமி திதிகளில் பைரவர் வழிபாட்டு விரதம் இருப்பது மிகுந்த பலன்களை கொடுக்கும். எல்லா அஷ்டமிகளிலும் பைரவர் விரதம் இருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த அஷ்டமி இணைந்து வருவதால் அதைவிட சிறப்பான நாள் எதுவும் இல்லை. குறைந்தபட்சம் 21 அஷ்டமிகள் தொடர்ந்து விரதம் இருக்க வேண்டும். பைரவர் விரதத்தின் நோக்கமே கேடுகளை அழிப்பதுதான். அதிகாலையில் குளித்துவிட்டு பைரவரை மனதில் நினைத்து வணங்க வேண்டும். பகலில் ஏதாவது ஒரு பொழுது மட்டும் எளிய உணவுகளை சாப்பிடலாம். இரவில் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அன்று மாலை பைரவருக்கு வடைமாலை சாற்றி வழிபட வேண்டும். வடைமாலை சாற்ற முடியாதவர்கள் விளக்கேற்றி வழிபடலாம். மறுநாள் நவமி என்று காலை மீண்டும் கோவிலுக்கு சென்று விநாயகர், பரம சிவபெருமான், அம்பாள், பைரவரை வணங்கி ஏழைகளுக்கு அன்னதானம் அளிக்க வேண்டும். இந்த வளர்பிறை அஷ்டமி தினத்தில் பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டால் காலத்தினால் தீர்க்க முடியாத தொல்லைகள் நீங்கும். பஞ்ச தீபம் என்பது இழுப்பை எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசு நெய் ஆகும். இவற்றை தனித்தனி தீபமாக ஏற்ற வேண்டும். அகல் விளக்கில் ஏற்றலாம். பைரவருக்கு இந்த பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டால் நினைத்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும் என்பது ஐதீகம். பைரவருக்கு பௌர்ணமிக்கு பெறும் தேய்பிறை அஷ்டமியில் பஞ்சம் தீர்ச்சி வழிபடவிட்டால் காலத்தினால் தீர்க்க முடியாத கடன் தொல்லைகள் கண்டிப்பாக நீங்கும். இதனை நீங்கள் இந்த வளர்பிறையில் வரும் இந்த அஷ்டமியிலும் செய்யலாம். இலுப்பை எண்ணெய், விளக்கு எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசு நெய், பஞ்ச தீப எண்ணெய் ஆகும். இவற்றை தனித்தனி தீபமாக அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். பைரவருக்கு இந்த பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்பது ஐதீகம். இந்த அஷ்டமி திதியில் கண்டிப்பாக பைரவருக்கு அவருக்கு உகந்த அவருடைய வாகனமான நாய்களுக்கு மாமிச உணவு, நல்ல இறைச்சியான உணவுகளை நாய்களுக்கு உணவளிக்க வேண்டும். அன்றைய நாட்களில் நாய்களை துன்புறுத்துவதோ இது மாதிரியான இழிவான செயல்களில் நீங்கள் ஈடுபடக்கூடாது. கண்டிப்பாக பைரவரை நினைத்து இந்த அஷ்டமியில் மனம் உருக வேண்டும். காலத்தின் கடவுளான கால பைரவர் தலை விதியை கண்டிப்பாக மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டவர். அவ்வளவு சிறப்பு மிக்க இந்த பைரவரை இந்த அஷ்டமி திதியில் வழிபடுவதால் உங்களுக்கு அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரும். சிவபெருமானின் முழு முதல் அம்சமாக பைரவர் கருதப்படுகிறார். காசி நகரின் காவல் தெய்வமாகவும் பார்க்கப்படுகிறார். நவகிரகங்களையும் நட்சத்திரங்களையும் கண்டிப்பாக கட்டுப்படுத்தவர் பைரவர் தான். அதனால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து உங்களுக்கு நல்வழி வகுக்க கண்டிப்பாக இந்த அஷ்டமி திதியில் விரதம் இருந்து பைரவரை வணங்குங்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.